இந்த வடிவேலு ஒரு படத்தில் ஒரு பாட்டு ஒன்று பாடுவார். உம்மா உம்மம்மா உம்மா உம்மம்மா உம்மா உம்மம்மா உம்மா. அதுதான படத்தால் இந்த உம்மா உம்மம்மாவை கொண்டு வந்து பாடகர் உதித் நாராயணாவோட மிக்ஸ் பண்ணி ஒரு வீடியோலாம் போட்டிருக்காங்க இந்த மீம்ஸ் கிரியேட்டர்லாம் வந்து. காரணம் என்னென்னா, உதித் நாராயணன் 70 வயசாகுது, பிரபலமான பாடகர். தமிழில் அவர் பாட்டு செம்ம இட்டு. இப்போ என்னென்னா, அப்புறம் மாதிரியே ஒரு தம்பி இந்த சூப்பர் சிங்கர்லாம் பாடுறாப்புல, அது அப்படியே அச்சு அசலாக பாடுறாப்புல, பிரமாதமாக பாடுறாரு. உதித் நாராயணன் தெரிஞ்சதுன்னா அவர் பாடுறத கூட நிறுத்திடுவார். என்னுடைய வாய்ப்பெல்லாம் நீ பறிச்சிருவ போலகுது அப்படின்ற அளவுக்கு வந்து எல்லா பாட்டையும் அந்த டோனில் பாடுறாப்புல. சரி, உதித் நாராயண விஷயத்துக்கு வருவோம். நிறைய பாடியிருக்கார். இந்த ஈஸ்வரா ஆணும் பெண்ணும் உன் பேர் சொல்லுது உன்னால் ஈஸ்வரா, நிறைய பாட்டு வந்து ஹைபிச் பாட்டு ரகுமானுடைய இசையில் தான் நிறைய பாடியிருக்கார். இது கூட உண்டு. இந்த ஈஸ்வரா அந்த பாட்டில் வந்து எழுதுனது வைரமுத்து. எழுதி முடிச்சுட்டு அவர் என்ன பண்ணியிருக்காரு, ரைட் ஓகே இந்த பாடல்லாம் செக் பண்ணிவிட்டு பாடகர் பாட்டுன்னு கொடுத்துட்டாரு. அப்புறம் ஃபைனல் வந்த பிறகு ஒரு முறை கேளுங்கன்னு சொன்ன பிறகு அப்படியே கேட்டுக்கிட்டே வந்திருக்காரு. கேட்டு வந்தவுடனே பிரியமான பொண்ணை அப்படின்றது வந்து பெரியம்மா பொண்ணைன்னு உதித் நாராயண் பாடின உடனே அது பெரிய ஃபேமஸ், நிறைய இன்டர்வியூலாம் கூட சொல்லியிருந்தார். வந்து பதறி போயிட்டார் வந்து வைரமுத்து. என்னங்க வந்து பெரியம்மா பொண்ணைன்னு, அதாவது வந்து சொல்லுவாங்க வந்து ஒரு சொல்லு மாறுச்சுன்னா ஒரு அர்த்தமே மாறி போயிடும், வந்து இந்த உறவின் முறையே மாறி போகுது அப்படின்னு நம்ம கரெக்ஷன் பண்ணி பிரியமான பொண்ணேன்னு பாட வச்ச சம்பவம்லாம் வந்து அவருக்கு தமிழ் தெரியாது, அதை எழுதி வச்சுக்கிட்டு ஐபிச்சில் பாடுறது தான். இப்போ என்ன சம்பவம்னு உங்களுக்கு தெரியும். அவர் வந்து ஒரு இசை நிகழ்ச்சி ஒன்று நடத்தியிருந்தார். அந்த பெரும்பாலும் உதித் நாராயணோட இசை நிகழ்ச்சி பெரிய நார்த்தில் பெரிய வரவேற்பு உண்டு. அவர் ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சி நடந்ததப்போ அது கொஞ்சம் லோக்கலான நிகழ்ச்சியெலாம் கிடையாது. லோக்கலான நிகழ்ச்சி அப்படின்னா ஒரு பெரிய அரங்கத்தில் ஒரு வெட்ட வெளியில் ஸ்டேஜ் போட்டு இல்லைன்னா ஒரு தெருவில் நிறுத்தி ஆச்சா போச்சுன்னா கொஞ்சம் என்ன சொல்லுவாங்க, எலைட் பீப்புள் அவங்க வந்து அப்படியே பார்த்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு இப்படி இருக்கிற அந்த இது அதில் பாடிக்கிட்டார். உற்சாகம் ரீதியில் நிறைய ரசிகர்கள்லாம் வந்து எலைட் பீப்புளாக இருந்தாலும் கத்துறாங்க வந்து அந்த அளவுக்கு ஃபேன்ஸாக. ஒரு வேளை அவர் வந்து ஒரு YMCA மாதிரி, நம்ம ஊர் YMCA மாதிரி மைதானத்துலேயோ அல்லது எங்கள் சைதாப்பேட்டில் இருக்கிற ஒரு தெருவுலேயோ அவர் நின்று அந்த அளவுக்கு நார்த்தில் பாடி இருந்தார்னா அந்த ஏரியாவே தாங்காது. அந்த அளவுக்கு ப்ராப்ளம் எல்லாருக்கும் தெரியும். அப்போ என்ன, இந்த ரசிகைகள்லாம் வந்து அவருக்கு வந்து வாழ்த்து சொல்கிறது, கையை பிடிச்சி இது பண்ணுறது, கை கொடுக்குறது, இதெல்லாம் பண்ணிட்டு உற்சாகம் தான் வந்து ஒரு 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 கலைஞனுக்கு உற்சாகமே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அதில் ஒரு பெண்ணு வந்து இவருக்கு வாழ்த்து சொல்லும்போது அவர் கன்னத்தில் ஒரு பச்சைக்குன்னு ஒரு முத்தம் கொடுக்கும். பதிலுக்கு நம்மால் உதித்து என்ன பண்ணியிருக்காரு, அதே போல் கன்னத்தில் தானே கொடுக்கணும், அவர் லிப்லாக் கொடுத்துருவார்.
கொடுத்த அந்த வீடியோ வைரல் ஆகி ஆச்சா போச்சா உதித் நாராயணன் என்ன வந்து 70 வயசில் பண்ண வேண்டிய வேலையா இது அப்படின்னு தெறிக்க விட்டாங்க. வந்து மீடியாக்களே, நார்த் இந்தியன் மீடியாக்களே வந்து பேசுகிற அளவுக்கு வந்து டிபேட் வச்சு பாதிக்கிற அளவுக்கு கண்ணாமண்ணா ஆகி போச்சு. ஒரு கட்டத்தில் என்னதான் இதுவாக இருந்தாலும் அசிங்கம் தானேங்க. 70 தாத்தா வயசு, இது மாதிரி இதில் இப்படிலாம் பண்ணலாமாயான்ற அளவுக்கு அங்கே உள்ள சில ஊடகங்கள்லாம் வந்து போஸ்டர்லாம் போட்டு அடித்து நொறுக்கிங்க. இதை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு இந்த வயசுன்ற ஒரு விஷயத்துக்கு முன்னாடி நான் வரேன். நான் இதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான சம்பவம். கேரளாவில் ஒரு பாடகர், அந்த பாடகர் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்காக ஒரு பாட்டு பாடுறவர். அவர் என்னென்னா ஆல்பம் தனி பாடல் பாடக்கூடியவர் வந்து பெரிய இட்டு. அவர் பெரிய இட்டு. குறிப்பாக சொல்கிறது என்னென்னா, ஒடுக்கப்பட்ட மக்கள், ரொம்ப நலிந்த நிலையில் உள்ள மக்கள், தினமும் தினக்கூலியாக போராடி கொண்டு இருக்கிற மக்களுக்காக பாடக்கூடிய ஒரு பாடகர். அவர் மேலே திடீர்னு அது ஒரு நாள் வந்து முகநூலில் ஒரு சில பெண்கள் வந்து இந்த நபர் வந்து எங்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தினார் அப்படின்னு ஒரு பதிவு போடுறாங்க. வந்து ஒருத்தர் ரெண்டு பேரில் ஒரு 4-5 பேர் போடுறாங்க. போட்ட உடனே அதான் தெரியும் இல்லைங்களா, ஒரு பக்கம் இவருக்கு எதிர்ப்பான விஷயங்கள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்னன்னா, அச்சா போச்சா இவர் வந்து இந்த மாதிரி விளிம்பு நிலை மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் ரொம்ப நலிந்த மக்களுக்குமான பாடல்களை பாடுவதனால இதை வந்து சதி பண்ணி இவர் மேலே வந்து திட்டமிட்டு பாலியல் குற்றம் சுமத்தப்படுகிறது அப்படின்னு ஒரு பக்கம் கேரளாவில் விமர்சனங்கள் எழுந்தபோது, அவர் ஒரு இளைஞர் தான், ஒரு 26 வயசு இருக்கும், 2021 நடந்த சம்பவம். அவர் என்ன பண்ணுறாரு, அதே முகநூல் பதிவில் போடுறாரு, இல்லை நான் பண்ணது தவறு தான் அப்படின்னு ரொம்ப ஜென்யூனாக போடுறாங்க. நான் பண்ணது தவறு தான், ஒருவேளை நான் வளர்ந்த சூழ்நிலை அப்படி இருந்திருக்கலாம், இல்லது எனக்கான சூழ்நிலை அப்படி அமைந்திருக்கலாம், அப்படி நான் பண்ணிட்டேன், அது என்னுடைய தவறு தான், அந்த நேரத்தில் ஏதோ ஒரு இதில் பண்ணிட்டேன், தப்பு, மன்னிச்சிடுங்க. இதெல்லாம் தாண்டி நான் அது சம்மந்தமாக வந்து ஏதோ நான் ஒழுங்காக தான் இருந்தேன், மாறிடுச்சு, அதுக்கான ட்ரீட்மெண்ட்லேயும் நான் இருக்கிறேன். ஏறக்குறைய அவர் ஒரு மனநல மருத்துவரை நான் பார்த்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பதிவை வந்து போல்டாக போட்டார். அப்புறம் அந்த நேரம் அடங்கிடுச்சு. அது பக்கம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு பக்கம் கிரேஸும் கூடிடுச்சு, ஒரு பக்கம் இன்னும் எதிர்ப்பும் அதிகமாகிடுச்சு, இன்னொரு பக்கம் வந்து இப்போ ஓப்பனாக இருந்தாலும் ஒத்துக்கினாரியா, ஒருவேளை அவர் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இப்போ இந்த மாதிரி மக்களுக்கு ஒரு பாடுறாரு, அதுக்காக சதி செய்கிறாங்க, இவர் மேலே வீணா குற்றச்சாட்டு வச்சுருக்காருன்னா ஆமாம் அதனால தான் பண்ணுறாங்க அப்படின்னு ஒருவேளை அதை பயன்படுத்திக்காமல் நான் பண்ணது தவறு தாங்க, தவறுக்கான இவ்வளோ காரணம் இருக்குது, இது மன்னிப்பும் கேட்டுக்கிறேன், இனிமேல் அந்த தவறு நடக்காது, அதுக்கு நான் மருத்துவரை சந்தித்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இவ்வளோ தூரம் சொன்ன பிறகு அங்கே இருக்கிற மலையாள நடிகை பார்வதி மேனன் என்ன பண்ணுறாங்க, அவருடைய அந்த பதிவுக்கு ஒரு லைக் போடுறாங்க. ஒட்டுமொத்தமாக பார்வதி மேனன் மேலே வந்து திரும்பிடுது. வந்து என்னங்க நீங்கள் வந்து பெண்ணியம் பற்றி பேசுகிறீங்க, இது பண்ணுறீங்க, அப்புறமா வந்து அந்த விஷயம் இந்த விஷயம்னு வந்து கேரள திரைப்படத்துறையில் நடக்கிற பெண்களுக்கு எதிரான விஷயத்தில் முதல் குரல் கொடுக்குறீங்க, இப்படி ஒரு போட்ட பதிவுக்கு வந்து நீங்கள் லைக் கொடுத்துருக்கீங்களே, ஆச்சா போச்சா அப்படின்னும் போது பார்வதி வந்து ஒரு தெளிவான ஒரு பதிவு ஒன்று பண்ணுறாங்க. எங்க இந்த மாதிரி தப்புல மாற்ற எத்தனை ஆண்கள் வந்து இதை ஒத்துக்கிறாங்க? அவர் பண்ண தப்பு தான். நான் வந்து அவருக்காக வந்து அவர் வந்து புனிதரோ அல்லது புத்தரோ அல்லது வள்ளுவரோ அப்படின்னு நான் எந்த பட்டமும் நான் கட்டல. அவர் பண்ணது மிகப்பெரிய தப்பு. ஆனால் தவறை ஒத்துக்கொண்டு அதற்கான ஒரு நியாயமான காரணத்தை சொல்லி, அந்த காரணத்தை உண்மை இருக்குதோ இல்லையோ அது நியாயமாக இருக்குது, அதே சமயத்தில் நான் மன்னிப்பும் கேட்குறேன்னு சொல்லியிருக்காரு, அதனால தான் இந்த லைக் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம். அந்த பாடகர் வேறு யாரும் இல்லை, வந்து வேடன் அப்படின்னு மலையாள பாடகர். காரணம் என்னென்னா, தான் வயசு சின்ன வயசுக்காரர், 2021 நடந்த சம்பவம், அது சார்ந்து பண்ணது தப்பு தான், இனிமேல் அது மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு விஷயம். அதே போல் தான் வந்து மும்பையில் ஒரு பாடகர், ஒரு இளம் பாடகர் தான், அவர் வளர்ந்துக்கிட்டு வராரு. திட்டு திப்புன்னு ஒரு காஸ்டியூம் டிசைனர் என்ன பண்ணுறாங்க, ஒரு அந்தேரியில் உள்ள ஒரு காவல் நிலையத்தில் போய் என்ன இந்த பாடகர் வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்திட்டார் அப்படின்னு, என்ன நடந்த விவகாரத்தை முழுசாக சொல்லு அப்படின்னு. நான் வந்து ஒரு சினிமா காஸ்டியூமர், இவர் வந்து ஒரு பாடகர். ஒரு நாள் என்கிட்ட காண்டாக்ட் பண்ணார். பண்ணி இது மாதிரி நிகழ்ச்சிக்கெலாம் நான் போகிறேன், எனக்கு வந்து நல்ல நல்ல காஸ்டியூம்லாம் நீங்கள் வந்து எனக்கு டிசைன் பண்ணி கொடுங்க, தச்சு கொடுங்க, நீங்கள் வாங்க என் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வாங்க அப்படின்னாரு. நான் போனேன். நான் போனோடனே என் ட்ரெஸ்ஸெல்லாம் அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டு பாருங்கள் அப்படின்னு அதெல்லாம் போட்டு காமிச்சார். அப்போ வந்து அங்கே இருந்த பெட்ரூமில் என்கிட்ட வந்து அத்துமீறி நடந்து கொண்டார், அதனால் இவரை சும்மா விடக்கூடாது அப்படின்னு. அவர் என்னன்றாரு, இந்த லேடியை நான் முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது, ஏன் இவங்க மேலே வந்து பழி சொல்கிறாங்கன்னு தெரில, எனக்கு வந்து என் காஸ்டியூமை நான் பெரிய காஸ்டியூம்லாம் நான் ஒன்றும் பெரியதெல்லாம் பண்ணுறதில்ல, அப்படியே இருந்தால் கூட நான் போய் கடையில் போய் ரெடிமேடாக வாங்கி அதை தான் போட்டுன்னு வரேன் நான், ஏன் அது பண்ணுறது நான் பார்த்ததே இல்லைன்றாரு. ஒரு பெரிய சிக்கலாக மாறுது. இல்லைங்க இது நடந்ததுன்றாங்க. ஓகே, விசாரணை பெரிய அளவுக்கு மாறுது, அது டிஎன்ஏ டெஸ்ட்லாம் வைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வருது. அந்த நேரம் அவர் பெரிய பெரிய அதிர்ச்சியாகி, இந்த புகழ் நான் வளர்ற அந்த புகழை வந்து யாராலையும் பொறுத்துக்க முடியல, ஏங்க இப்படிலாம் பண்ணுறீங்க, எனக்கு அப்படியெல்லாம் கூப்பிட்டு வச்சு அவசியம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நான் நினச்சி எனக்கு ஒரு தேவை இருக்குது, பாலியல் ரீதியான ஒரு தேவை இருக்குன்னா நான் வேறு விதமாக அதுக்கு வந்து அணுகிட்டு போவேன் சார், நியாயமான முறையில் நான் வந்து அணுகிட்டு போய்டுவேன். வேறு மாதிரி அவர் சொல்ல சிவப்பு உலக பகுதி மாதிரியான ஒரு விஷயத்துக்கு சொல்கிறார் வந்து. அப்போ என்ன விசாரணை, அது என்ன விவகாரம்லாம் வருது. அவர் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த உலகத்தில் பாப்புலர் ஆகிறது பெரிய கஷ்டம், இந்த பாப்புலர் ஆன பிறகு அதை தக்க வைத்துக் கொள்வதற்கு அதற்காக நடக்கிற எதிர்வினைகள்லாம் இருக்கும் பாருங்க, அதை சந்திக்கிறது மிகப்பெரிய கஷ்டம். அந்த மன உளைச்சல் இருக்குல்ல, அது நம்ம ஃபீல்டையே வந்து குலைக்கிறதுக்கான ஒரு விஷயம். இவன் முன்னேறக்கூடாது, இவன் அடுத்த கட்டமாக தாண்டிடக்கூடாது, இவன் வந்து அப்படியே வந்து ஓடி போயிடணும் அப்படின்னு பண்ணுகிற சதி வேலை. அதனால் புதுசாக வரவங்களுக்கு ஒரு புகழுடைய வெளிச்சத்துக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும், ஜாக்கிரதையாக இருங்க, இதில் வந்து நீங்கள் எங்கேயும் வந்து ட்ரிகர் ஆகிடாதீங்க அப்படின்னு. அவர் யாருன்னா அந்த பாடகர் வந்து இளம் பாடகர் அவர் தான் ராகுல் போஸ் அப்படின்னு. ரைட், ஓகே. இதெல்லாம் ஒரு வயசின் காரணமாக இந்த மாதிரியான விஷயம் வந்த விஷயங்கள் ரெண்டு சம்பவம். இப்போ உதித் நாராயணுக்கு என்ன தான் வந்தது அப்படின்னா, ரைட் வந்தாங்க, ஒரு ரசிகை வந்தாங்க, கன்னத்தில் முத்தம் கொடுத்தாங்க. பதிலுக்கு அவர் அதே கன்னத்தில் கொடுத்துருக்கணும், லிப்பில் கொடுத்துட்டார். கொடுத்து இது பண்ணியாச்சு. அவர் வந்து ஒரு தன்னிலை விளக்கமும் கொடுத்துருக்காரு. இது வந்து எதேச்சியாக நடந்த ஒரு சம்பவம். இதை வந்து என் குடும்பத்தாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க, மற்றவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் ஊடகங்கள், சோசியல் மீடியாக்கள் ஏன்பா உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை இது அப்படின்னு அவருக்கு அதை வந்து நியாயமான ஒரு விஷயம் தான். நிறைய பேர் அதன் பிறகு அவருக்கு சப்போர்ட்டாக மாறுறாங்க. என்ன காரணம்னா, ஒருவேளை அந்த பொண்ணுக்கு முத்தம் கொடுத்துட்டார் இல்லைங்களா உதட்டில், கொடுத்த உடனே அந்த பொண்ணு ஒரு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு பதிவோ அல்லது வந்து இதே போல் ஒரு கம்ப்ளைண்ட்டோ அல்லது ஒரு புதுவெளியில் நின்று இது இவர் தாங்க என்ன வந்து உதித் நாராயணன் தாங்க இது மாதிரி பண்ணிவிட்டாரு அப்படின்னு எந்த விதம் சொல்லவே இல்லை. அது கடந்து போயிடுச்சு, அது ஓகே ஏற்றுக்கிச்சுன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, நம்ம ஆளுங்க தான் வந்து இந்த சோசியல் மீடியாவில் இருக்காங்க பாருங்க, சொல்லவே தேவையில்லை. உதித் நாராயணன் இதுக்கு முன்னாடி நடத்தின நிகழ்ச்சி பல்லாயிரக்கணக்கான நிகழ்ச்சியெலாம் இருக்குது. அந்த நிகழ்ச்சியில் என்னென்ன சேட்டை பண்ணியிருக்காரு, சேட்டைனா வேற ஒன்றும் இல்லை, அவர் உற்சாகத்தில் என்ன பண்ணிடுவார் பொழுது, இப்போ பாடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா ஒரு பாடகி பாடிக்கிட்டு இருக்காங்க, தனக்கு ஈக்குவலாக அந்த மீட்டருக்கு தகுந்த மாதிரி அவங்க பாடுறாங்க அப்படின்னா அந்த பாடகருக்கு ஒரு உற்சாகம் வந்துடும். அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சாதனா சர்கம், ஸ்ரேயா கோஷல், ஒன்று ரெண்டு மூணு பாடகிக்கெல்லாம் போய் ஸ்டேஜில் வச்சு அவங்க எதிர்பார்க்காம கன்னத்தில் முத்தம் கொடுத்துருக்காரு. ஒரு முத்த ஸ்பெஷலிஸ்ட் பொழுது அவங்க எல்லாம் அதிர்ச்சி ஆகிற இதையெல்லாம் கிளிப்பிங்ஸ் எடுத்து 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 போட்டு இன்னும் டேமேஜ் பண்ண உடனே அவர் ஏன் வந்து ஏன் இப்படி அவரை பார்த்தா 70 வயசுக்கார மாதிரி தெரியல, ஆள் நல்லா சூப்பராக இது பண்ணிட்டு ஹெல்த்தியாகவும் இருக்கார் வந்து, ஏன் இந்த மாதிரியான வேலை, நான் பாட்டுன்னு வந்து ஒரு முத்தம் கொடுத்தது தப்பா, இப்படி எடுத்து பண்ணுறீங்களே, இந்த சோஷியல் மீடியாவுடைய அராஜகம் தாங்க முடியலையே அப்படின்னு ஒரு பக்கம் இது பண்ணியிருக்கார். அது தவறு தான். அதே சமயத்தில் அந்த தவறை அந்த பெண் ஏற்றுக்கொண்டார். அதாவது அந்த தவறுன்னு சொல்ல, அந்த முத்தத்தை அவங்க ஏற்றுக்கினாங்க. அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தால் உதித் நாராயண் மீது நம்ம சாணி எடுத்து அடிச்சிருக்கோம். ஆனால் அவரை பார்த்தீங்கன்னா ஏதோ 70 வயசில் வந்து ஒரு பெரிய அந்த வார்த்தை சொல்லக்கூடாத லோலாயி மாதிரியும், அங்கே இருக்கிற ஊடகங்கள் அவர் ஏதோ வந்து பெண் பித்தன் மாதிரியும் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திக்கிட்டாங்க. உண்மையிலே ஒரு சிறந்த பாடகருங்க. இதெல்லாம் தாண்டி நம் இந்தியாவிற்கே, குறிப்பாக தென்னிந்தியாவிற்கே, தமிழ்நாட்டிற்கே பெருமை வைத்த மாதிரியான ஒரு பாடகர் யாருன்னா அது மறைந்த எஸ்பி பாலசுப்ரமணியன். ஏன்னா நான் பல கச்சேரிகளை பார்த்துருப்பீங்க, சக பாடகிகளை வந்து அவர் நெருங்கி கூட நிற்க கூட மாட்டாருங்க. வந்து ஒரு அற்புதமான மனிதர். வந்து சும்மா தலையில் தொட்டு ஒரு மகளுக்கு பண்ணுற ஆசீர்வாதம் மாதிரி பண்ணுவார், சிரிச்சுக்கிட்டு கிண்டல் பண்ணுவார் வந்து. ஆனால் எப்படியாப்பட்ட ஒரு நபர் பாருங்கள். என்கிட்ட வரும் ஒரு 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 தம்பி பாடிக்கிட்டு இருப்பார், ஏதோ ஒரு பாடல், இவர் இடையில வந்து அதுலேருந்து ஒரு சரணத்தை எடுத்து பாடுவார். கிளாப்ஸ் அல்லும். பக்கத்தில் இருந்த ஒரு பாடகி வந்து அப்படி பார்த்து அப்படி சிரிப்பாங்க. அதை ஒரு சின்னதாக ஒரு கிண்டல், ஒரு சின்னதாக இது பண்ணிவிட்டு அவர் கடந்து பாடிக்கிட்டு இருப்பார் வந்து. அது என்ன சொல்கிற காரணம்னா, அந்த ஒரு நோக்கம் இருக்குது பாருங்கள், அந்த பார்வை இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து அவங்களாம் வந்து பெரிய தெய்வ பிறவி.
எஸ்பிபி எல்லாம் பெரிய தெய்வ பிறவி. சொல்ல வரதுக்கான காரணம் அதுதான். இந்த பாடகர் இதுள்ள நிகழ்ச்சியெல்லாம் இந்த சம்பவங்கள்லாம் கேட்கும்போது எப்படி இருக்குது வந்து, சரி ஓகே உதித் நாராயண அவர் உம்மா உம்மம்மா அதெல்லாம் ஒன்றுமே பண்ணாதீங்க, ஏதோ பண்ணிவிட்டார் ஆர்வத்தில். இனி அவர் வந்து எங்கேயாவது அதேமாக பாடி முடித்தவொடனே வாயில் பிளாஸ்டர் ஒட்டின்னு கிளம்பிடுவார் பொழுது. தெரியாதனமாக யாருக்காவது முத்தம் கூட கொடுத்து அது வம்புல வந்து மாட்டிக்க போகுதுன்னு இன்னொரு நண்பர் என்ன சொன்னார், அது நல்ல காலங்க எலைட் பீப்புள் நிகழ்ச்சியாக இருந்தது, ஒருவேளை லோக்கல் நிகழ்ச்சியாக இருந்து, ஒருவேளை தர லோக்கல் நிகழ்ச்சியாக இருந்து இது மாதிரி யாருக்காவது ஒருத்தர் முத்தம் கொடுத்துருந்தாருன்னா அந்த ஸ்டேஜையும் அவரையும் என்ன கலவரம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. அதுவும் நடக்கிறது தான் உண்டு. வந்து எதிராக சாக்குன்னு உள்ளே இறங்கி அமக்கலம்பம் பண்ணுறது உண்டு. ஓகே, உதித் நாராயண இதோட விட்டுருங்க, பாவம் அவர் பாட்டு போட்டோம், உம்மா உம்மம்மா மாதிரி. அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.